இந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, வேற ஒரு ஜாப் மாறணும், இதுக்கெல்லாம் நம்ம முயற்சி எடுக்கிறோம். அல்லது வெ வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூர்லேருந்து நம்ம திரும்பி வரணும், ஒரு டிரான்ஸ்ஃபரில் போயிட்டோம் ரெண்டு வருஷம் ப்ரொமோஷனில் சரி போகிறோம், அடுத்து நம்ம ஊருக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஆஞ்சநேயரை வணங்கி வருதல். ஆஞ்சநேயர் ஏன் சொல்கிறாங்கன்னா சனியினுடைய தன்மையை வைத்து சொல்கிறார்கள். மூல நட்சத்திரமாக இருந்தாலும் இரண்டாம் வீட்டுக்குடையவன் சனி. அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆஞ்சநேயர். பிடிக்காதவர், அதாவது சனி பிடிக்காதவர்கள் அப்படின்னா விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் தான் பிடிக்கலையா. அதனால ஆஞ்சநேயர் ஒரு தன்மையை உணரக்கூடியவர்கள். இந்த சில பேர் சொல்லுவாங்க, நமக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீரணும்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை இருபத்தி ஓரு முறை வலம் வருதல். இது வந்து ப்ளஸ்ஸுக்கு, அதாவது எனக்கு ப்ரமோஷன் வேணும், எனக்கு வந்து உயர்வு வேணும், பொண்ணு கல்யாணம் நடக்கணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் ஆஞ்சநேயரை ஈவினிங் ஏழு டு எட்டு இருபத்தி ஓரு ஞாயிற்றுக்கிழமை வலம் வந்து அவருடைய ஆஞ்சநேயர் ஸ்துதியை சொல்கிறது நல்லது. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், எனக்கு இந்த வியாதி இருக்குது சார், நான் காட்டிட்டு வரேன், அந்த வியாதி முழுசாக தெரியலனாலும் அதிகமாக பிரச்சனை இருக்கக்கூடாது, படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்க. சில வியாதிகள் முழுசாக தீராது, ஆனால் அந்த பிரச்சனை சட்டிலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய, இல்லை முழுசாக தீரணும் சார் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இதே ஆஞ்சநேயரை வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரும். அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம இருபத்தோரு வாரம் வணங்கி வரோம்னா இருபத்தி ஓராவது வாரம் அவருக்கு வந்து வெற்றிலை மாலை சாத்தி நம்முடைய நட்சத்திரத்தை நீங்கள் வந்ததுன்னா அன்னைக்கு ரொம்ப ஏற்றமாக இருக்கும்.